இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: வாழ்த்து என்னும் நற்செய்தி பணி. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். முழுவதுமாக கடவுளை நம்பி அதனால் வழங்கப்படும் மக்களின் பராமரிப்பை தாழ்மையுடன் ஏற்கும் ஒரு மனநிலை இறை பணியாளருக்கு தேவை. வேலையாளர் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. ஒரு ஊருக்குள் நுழைகையில் அந்த ஊரில் இறையரசு மீது பற்றுள்ள மனிதர் யார் என விசாரித்தறிந்து அந்த இல்லத்துக்கு செல்லுமாறு இயேசு ஆலோசனை சொல்கின்றார். ஒருவேளை ஆண்டவரை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டவர்களை பற்றி இவ்வாறு சொல்லப்பட்டதோ என யூகிக்க தோன்றுகின்றது. உள்ளே நுழையும் போது அந்த இல்லத்தை வாழ்த்துங்கள் என்கிறார் இயேசு. வார்த்தைக்கு செயல் ஆற்றல் உண்டு என்பது பொதுவாக கிழக்கத்திய சமுதாயங்களில் காணப்படும் ஓர் ஆழ்ந்த நம்பிக்கை. எனவேதான் உரைக்கப்படும் வாழ்த்துரையை ஏற்பார் இல்லாத இடத்தில் அதை உரைக்கக்கூடாது என்று எச்சரிப்பு காணப்படுகிறது. இயேசுவின் சமாதான வாழ்த்தல் ஒரு அடையாளம் காட்டும் சொல்லாக பயன்பட்டது. ஆண்டவர் ரோமை ஆட்சியின் வன்கொடுமைகளை உணர்ந்திருந்தார். அவை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் அவருக்கு ஐயமில்லை. ஆனால் ரோமை வன்கொடுமைக்கு பதிலாக உள்நாட்டு வன்கொடுமையை அரியணையேற்றுவதில் அவருக்கு எந்த நாட்டமும் இல்லை. எல்லாவித கொடுமைகளும் அகற்றப்பட வேண்டும். அப்படியானால் அமைதி தவழும். நீதியான நல்வாழ்வை விரும்போர் ஏற்கும் சிலுவையின் வழியில் அறப்போர் நடத்த வேண்டும் என்பதே அவரது இறையரசு அரசியல். அன்பார்ந்தவர்களே, இயேசு தன் சீடர்களை நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பினார். விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என முழக்கமிட சொன்னார். அதன் வெளி அடையாளங்களாக குணமாக்க சொன்னார். அமைதி வழங்கச் சொன்னார். பிறர் ஏற்றாலும் மறுத்தாலும் அமைதி அறிவிக்க சொன்னார். இந்த பணி இன்றும் தொடர வேண்டிய பணி. நற்செய்தி என்பது இன்று பலருக்கும் கசப்பான செய்தியாக இருக்கிறது. இன்றைய நுகர்வு கலாச்சார வாழ்வில் விண்ணரசின் மதிப்பீடுகளை விட உலக இன்பங்களின் கவர்ச்சி பெரிதாக தோன்றுகிறது. எனவே பலருக்கும் இறை வார்த்தையும் நற்செய்தி அறிவிப்பும் தேவையற்றவையாக மாறிவிட்டன. இந்த சூழலிலும் இயேசு நம்மை நற்செய்தியை பறைசாற்ற அழைக்கின்றார். குறிப்பாக நாம் சந்திக்கின்ற அனைவருக்கும் இறைவனின் அமைதியை, ஆசியை, சமாதானத்தை அறிவிக்கவும் வாழ்த்தவும் இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கு அறைகோல் விடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆசியை, வணக்கத்தை, அமைதியை ஆசி மொழியாக சொன்னால் என்ன? அது ஒரு நற்செய்தி அறிவிப்பன்றோ? பிறர் செவிமடுத்தாலும் இல்லாவிட்டாலும் பிறரை வாழ்த்துவோம். அந்த வாழ்த்துக்கும் ஆசிக்கும் அவர்கள் தகுதியுடையவர்களாக இருந்தால் அது அவர்களிடம் தங்கும். இல்லாவிட்டால் நம்மிடமே திரும்பி வரட்டும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரையும் வாழ்த்துவோம், அனைவருக்கும் ஆசி வழங்குவோம். இறையாட்சி பற்றிய நற்செய்தியை அறிந்து ஏற்றுக்கொள்கின்ற நாம் கடவுளிடமிருந்து ஒரு பெரிய கொடையை பெற்றுள்ளோம் என்பதை மறக்கலாகாது. ஒரு விதத்தில் கிறிஸ்தவ வாழ்வு முழுவதுமே கடவுள் நமக்கு தருகின்ற கொடைக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற செயல் என்றே கூறிவிடலாம். கொடை என்பது உரிமையின் அடிப்படையில் கோருகின்ற ஒரு பரிசல்ல, மாறாக அக்கொடையை தருபவர் தாமே மனம் வந்து நமக்கு அளிக்கின்ற ஒன்று. நம்மை இவ்வுலகில் மனிதராக படைத்து பராமரித்து காக்கின்ற கடவுள் நமக்கு கிறிஸ்தவ நம்பிக்கை என்னும் அரும் கொடையையும் அளித்துள்ளார். அதை நாம் நன்றியோடு ஏற்கிறோம். நன்றியின் வெளிப்பாடு இறை புகழாக வெளிப்படும். அதே நேரத்தில் நாம் பெற்ற கொடையை நமக்கென்றே பூட்டி வைத்துக் கொள்ளாமல் அதை தாராள உள்ளத்தோடு நம் சகோதர சகோதரிகளாகிய பிற மனிதரோடு பகிர்ந்திட வேண்டும். எனவேதான் இயேசு சீடரை நோக்கி, கொடையாக பெற்றுக்கொண்டீர்கள், கொடையாகவே வழங்குங்கள் என்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுள் எனக்கு தந்த கொடைகளை நான் உள விருப்பத்தோடு பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றேனா? எனது எளிமையான வாழ்வால் இறை பராமரிப்பை உணர்ந்து பணி செய்கின்றேனா? நான் ஒவ்வொரு நாளும் அமைதியின் தூதராக நற்செய்தி பணியை செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நீர் எங்களுக்கு தாராளமாக தந்த கொடைகளை உள விருப்பத்தோடு நாங்கள் பிறரோடு பகிர்ந்து வாழவும், எங்களது ஏழ்மையான வாழ்வால் உமது இறை பராமரிப்பையும் உணர்ந்து சிறப்பாக பணி செய்யவும், அமைதியின் தூதராக ஒவ்வொரு நாளும் நற்செய்தி பணி செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.